வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நால்வர் கூட்டணி செஸ் விளையாடிட்டு இருக்காங்க. டேய், எவ்வளவு நேரம் தாண்டா யோசிச்சுட்டே இருப்ப, காய நகத்துன்னு ஈஸ்வரி செழியன் கிட்ட சொல்றாங்க. இருங்க பாட்டி, இதெல்லாம் அப்படியே பண்ணக்கூடாது அப்படின்னு செழியன் சொல்ல இன்ட்ரெஸ்டிங்கா பாத்துட்டு இருக்காரு Gopi. எப்படியும் நீ தோக்கதானே போற அப்படின்னு ஈஸ்வரி சிரிச்சுக்கிட்டே சொல்ல, பேரன் தோக்கறதுல உங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம் அப்படின்னு அவரு கேட்க, டேய் தோக்கறது பேரங்கிறதுல வர சந்தோஷம் இல்லடா, என் பையன் ஜெயிக்கிறதுல அது அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல அம்மாவோட கன்னத்தை புடிச்சு முத்தம் கொடுக்கறாரு Gopi. நீங்க என்ன வேணா சொல்லுங்கப்பா, இந்த தடவை அண்ணன் தான் ஜெயிக்குங்கிறாங்க Iniya. அது பாத்தீங்களாங்கிற செழியன் காய நகர்த்த போறாரு. இனியாமா நீ என்ன, நீயும் செழியன் ஒரு டீமான்னு கேக்குறாரு Gopi. ஆமா டாடி, நான் இந்த தடவை அண்ணனோட டீம்ங்கிறாங்க Iniya. அப்ப நானும் மம்மியும் ஒரு டீம் ஓகேவா அப்படின்னு Gopi கேட்க ஓகேன்ற மாதிரி தலையாட்டுறாங்க Iniya. போங்கப்பா அப்படின்னு செழியன் சலிச்சுக்க சட்டு புட்டுன்னு ஏதாவது காய நகர்த்துடா, இந்தா இது நகத்துன்னு ஒரு காயினை தூக்கி போடுறாங்க ஈஸ்வரி. அம்மா அப்படின்னு Gopi பதற, பாட்டி இது இப்படி எல்லாம் போகாது பாட்டி அப்படின்னு செழியன் சொல்லிட்டு இருக்க, இதோ போயிடுச்சேன்னு தூக்கி இன்னொரு இடத்துல வைக்கிறாங்க ஈஸ்வரி. ஐயோ பாட்டி அப்படின்னு Iniya சொல்ல நாலு பேரும் சிரிச்சிட்டு இருக்காங்க. கிச்சன்ல பாக்யாவும் செல்வியும் ஒரு டீமா செஞ்சுட்டு இருக்காங்க. Raadhika ஒரு பக்கம் சமையல் பண்றாங்க. அம்மா போங்கம்மா, இதை இப்படிதாம்மா மூவ் பண்ணணும்னு Gopi சொல்ல மூணு பேரும் சிரிச்சிட்டு இருக்காங்க. செழியன் விளையாடட்டும் விடுங்கம்மான்னு Gopi சொல்ல சரி சரி விளையாடுறான்னு பெரிய மனசு பண்ணி விடுறாங்க ஈஸ்வரி. இருங்க பாட்டி யோசிக்கணும் அப்படின்னு ரொம்ப யோசிச்சு ஒரு காயினை நகர்த்துறாரு செழியன். ஷோரா அப்படின்னு கேட்டுட்டு Gopi காய நகர்த்தா அச்சோ அப்படின்னு இனியாவும் செழியனும் தலையில கைய வச்சுக்கிறாங்க. என்னாச்சுன்னு புரியாம ஈஸ்வரி கேட்க அண்ணன் தோத்துருச்சுங்கிறாங்க Iniya. ஹே அப்படின்னு குழந்தை மாதிரி கைத்தட்டி சந்தோஷப்படுறாங்க ஈஸ்வரி. இப்ப Gopi ஜெயிச்சிட்டானா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க ம் அப்படிங்கிறாங்க Iniya. அப்பா கை கொடுங்க அப்படின்னு செழியன் செகண்ட் கொடுக்க கை கொடுப்பான்னு ஈஸ்வரியும் செகண்ட் கொடுக்குறாங்க. ஏதோ சதி பண்ணிட்டீங்க, அந்த பக்கம் காய நகர்த்திங்கிறாரு செழியன். எந்த விளையாட்டா இருந்தாலும் ஏன் பிள்ளைதான் ஜெயிப்பான் அப்படின்னு ஈஸ்வரி பெருமையா சொல்லிட்டு சிரிக்க, நல்லா ஜெயிச்சிங்கன்ற மாதிரி சிரிக்கிறாரு செழியனும். நாலு பேரும் விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்பா இன்னொரு கேம் விளையாடலாமாப்பான்னு செழியன் கேட்க ஓ ஷியோருங்கிறாரு Gopi யும். இந்த வாட்டி நான் பிளாக் எடுத்துக்கிறேங்கிறாரு செழியன். நான் பார்த்து பார்த்து டேய் நீ என்ன கலர் எடுத்தாலும் Gopi தாண்டா ஜெயிப்பாங்கிறாங்க ஈஸ்வரி. பாக்கலாம் ஜெயிப்பார் ஜெயிப்பாருங்கிறாரு செழியனும். இந்த கான்வர்சேஷன் எல்லாம் கேட்டு ரசிச்சு சிரிக்கிறாங்க செல்வி. பாக்யா திரும்பி பார்க்க என்னடி சிரிக்கிறேன்னு கேக்குறாங்க பாக்யா. ஓ மாமியாவை நினைச்சா எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது அப்படின்னு செல்வி சொல்ல, நீ ஏன் அவங்கள நினைக்கிறேன்னு பாக்யா கேக்குறாங்க. நீ பெரிய தங்க நகை வைர நகை வைடூரியம் எல்லாம் கூட வாங்கி கொடு, ஓ மாமியா முகத்துல சிரிப்பே வராது. ஆனா அவங்க மகன் வந்தா மட்டும் போதும், வந்தா மட்டும் இல்ல பக்கத்துல இருந்தா போதும், அவங்க முகத்துல அப்படியே சிரிப்பு தாண்டவம் ஆடும் அப்படின்னு செல்வி சொல்ல Raadhika எட்டி பாக்குறாங்க. ஈஸ்வரி விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. Raadhika வுக்கு புது வீட்டுல Gopi அவங்க கிட்ட வந்து கெஞ்சி பேசிட்டு இருந்தது ஞாபகத்துக்கு வருது. மறுபடியும் அடுப்புகிட்ட திரும்பிக்கிறாங்க.
என்னக்கா பேச்சையே காணோம் அப்படின்னு செல்வி கேட்க, சிரிச்சு சந்தோஷமா இருந்தா நல்லது தானேடி, மாமா இறந்ததுல இருந்து அத்தை சிரிக்கவே இல்ல, சிரிக்கட்டுமேன்னு பாக்யா சொல்ல, அவங்க சிரிக்கிறதுல ஒண்ணும் தப்பு இல்ல, ஆனா மத்தவங்க யாரும் சிரிக்க கூடாதுன்னு சொல்றாங்கல்ல, அது தப்பு தானேன்னு Raadhika கேக்குறாங்க பாக்யா கிட்ட. என்ன சொல்றீங்கன்னு பாக்யா கேட்க, குழந்தைன்னா பரவாயில்ல, இவ்ளோ வளர்ந்த பையனை அங்கேயும் இங்கேயும் நகர விட மாட்டேங்கிறாங்க, கூடவே வச்சுக்கிறாங்க, பையன் மருமகளோட வாழக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, அது தப்பு தானேன்னு Raadhika கேக்குறாங்க. நீங்களும் அவரும் வாழவே கூடாதுன்னு அத்தை நினைக்கவே இல்லையே அப்படின்னு பாக்யா சொல்ல, நினைக்கலையா? நினைக்காம தான் என்ன பார்த்த உடனே கிளம்பு கிளம்புன்னு சொல்றாங்களா என்ன அப்படின்னு Raadhika கேட்க, சப்பாத்தியை தேய்ச்சிக்கிட்டே அத்தையோட பேச்செல்லாம் நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. அவங்க என்ன பேசுவாங்க எப்படி பேசுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும் தானே, தெரிஞ்சு எப்படிங்க பெருசா எடுத்துக்க வேணாம்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னு Raadhika கேட்க, அவங்க அந்த காலத்து ஆளுங்க அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. அந்த காலத்து ஆளுங்கெல்லாம் இப்படிதான் இருப்பாங்களா அப்படின்னு Raadhika கேட்க, சேச்சே நான் அப்படி சொல்லல, அத்தைக்கு நிறைய விஷயங்கள் புரியாது அப்படின்னு பாக்யா சொல்ல, நீங்க புரிய வைக்கிறதுக்கான எந்த முயற்சியும் பண்ணல, நான் தான் எல்லாத்தையும் புரிய வைக்கணும் போலன்னு Raadhika சொல்ல, ஒரு திகைச்சு போன பார்வை பாக்குற பாக்யா செல்விய பாக்குறாங்க. ஹால்ல நால்வர் கூட்டணி ஒரே கலகலப்பா போயிட்டு இருக்கு. நைட் ஆகுது. சோஃபாவுல பாக்யா, ஜெனி, மயு 3 பேரும் உட்கார்ந்துருக்காங்க. மயு ஐஸ்கிரீம் ஒரு சிப் எடுத்து வச்சுட்டு, ஆன்ட்டி இந்த ஐஸ்கிரீம் கடையில தானே வாங்குனீங்கன்னு கேக்குறாங்க. இல்லடா நானே வீட்ல பண்ண ஐஸ்கிரீம் அப்படின்னு பாக்யா சொல்ல, வீட்ல ஐஸ்கிரீம் எல்லாம் பண்ண முடியுமான்னு மயு கேக்குறாங்க. ஓ பண்ணலாமேன்னு பாக்யா சொல்றாங்க. மயு ஆன்ட்டி ஐஸ்கிரீம் மட்டும் இல்ல, பீட்சா, பர்கர் இப்படின்னு எல்லாமே ஆன்ட்டி வீட்லயே பண்ணிடுவாங்க, உலகத்துல இருக்க எல்லா ஐட்டத்தையும் ஆன்ட்டி வீட்லயே பண்ணிடுவாங்க அப்படின்னு ஜெனி சொல்ல, ரொம்ப பிரமிச்சு போய் பாக்குற மயு, எனக்கு ஐஸ்கிரீம் பண்ண சொல்லி தர்றீங்களான்னு கேக்குறாங்க பாக்யாட்ட. நான் சொல்லித்தரேன் மயு, ஈஸி தான், கண்டிப்பா நீயும் பண்ணலாம் அப்படின்னு மயுவோட கைய புடிச்சு பாக்யா சொல்லிட்டு இருக்கும் போதே அம்மா அப்படின்னு கூப்பிட்டுட்டு எழிலும் பக்கத்துல அமிர்தாவும் வந்து நிக்கிறாங்க. ஏய் வாடான்னு சந்தோஷமா எழுந்திருக்கிறாங்க பாக்யா. ரெண்டு பேரும் சிரிச்சுட்டு உள்ளர வர்றாங்க. வாங்க வாங்க வா அமிர்தா வா உட்காரு வாங்குறாங்க பாக்யா. மா எப்படிமா இருக்க அப்படின்னு அம்மா பக்கத்துல உட்கார்ந்த தோல்ல கைய போட்டுக்கிறாரு எழில். நல்லா இருக்கேன்டா, நீ எப்படிடா இருக்கேன்னு கேட்க, நல்லா இருக்கேங்கிறாரு எழில். ஜெனிக்கு ஆப்போசிட்ல இருக்க சேர்ல உட்கார்ந்து இருக்க அமிர்தா, ஜெனி நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேட்க, ஆ ரொம்ப நல்லா இருக்கேன் அமிர்தா, நீங்க எப்படி இருக்கீங்க? நிலா பாப்பா எங்க காணோன்னு கேக்குறாங்க. அவ அம்மாவோட இருக்கா. ஆமா ஏன் இவ்வளவு மெலிஞ்சு போயிருக்கீங்க அப்படின்னு அமிர்தா கேக்குறாங்க. சாப்பிட்டா தானே சரியா அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. ஜெனி அப்படின்னு அமிர்தா சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க அமிர்தா, நான் நல்லா தான் சாப்பிடுறேங்கிறாங்க ஜெனி. சரி இந்த கதையெல்லாம் நான் அப்புறமா சொல்லிக்கிறேன் அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. அப்புறம் மயு நீ எப்படி இருக்கன்னு எழில் கேட்க, நல்லா இருக்கேன்னாங்கிறாங்க மயு. மயு ஸ்டடிஸ் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு அமிர்தா கேட்க, நல்லா போகுதுங்கிறாங்க அவங்க. அம்மா நைட்டுக்கு என்னமா சமையல்னு எழில் கேட்க, நீயா பூரி கேட்டா அவளுக்கு செழியனுக்கு மயூவுக்கெல்லாம் பூரி, மத்தவங்களுக்கெல்லாம் சப்பாத்தி. இதோ பாருடா, நீங்க ரெண்டு பேரும் இங்க சாப்பிட்டுட்டு தான் போகணும் சரியா அப்படின்னு பாக்யா சொல்ல, சரின்னு சிரிக்கிறாங்க அமிர்தா. சரின்னு எழிலும் சிரிக்கிறாரு. சரி ஷூட்டிங்லாம் எப்படி போகுது அப்படின்னு பாக்யா கேட்க, அதுக்கு என்ன நல்லா போகுதுமா, இங்க பக்கத்துல ஒரு லொகேஷன் பார்க்க வந்தேன், அமிர்தா வீட்டுக்கு வரணும்னு சொன்னா அதான் கையோட அப்படியே கூட்டிட்டு வந்துட்டேன். ஆமா Iniya எங்க அப்படின்னு எழில் கேட்க, அவ மேல பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்கறாங்க பாக்யா. ஓ டான்ஸ் பிராக்டிஸா, பண்ணட்டும் பண்ணட்டும்னு எழில் சொல்லிட்டு இருக்காரு. எல்லா பர்ச்சேஸும் முடிஞ்சிருச்சுல்ல அப்படின்னு Raadhika வும் Gopi யும் பேசிக்கிட்டே ஒரு பேக்கோட வீட்டுக்குள்ள வர்றாங்க. லட்டு இப்ப டான்ஸ்லயே பயங்கரமா மூழ்கிட்டா இல்ல அப்படின்ற எழிலோட வாய்ஸ கேட்டுட்டு சந்தோஷப்படுற Gopi, எழில் அப்படின்னு சந்தோஷமா செருப்பு கழட்டிட்டு உள்ளர வர்றாரு. எழிலோட முகம் மாறி போயிடுது. அமிர்தா எழுந்து அதை எடுத்து விடுறாங்க. வாமா எழில், what a சர்ப்ரைஸ்டா, அப்புறம் எப்படிடா செல்லம் இருக்கன்னு கேட்க, குட் அப்படிங்கிறாரு எழில். உங்க உடம்பு எப்படி இருக்குன்னு எழில் கேட்க, ஆ குட், மச் பெட்டர் அப்படிங்கிற Gopi, அமிர்தா எப்படிமா இருக்கன்னு கேக்குறாரு. ஆ நல்லா இருக்கேன்னு சிரிச்சுட்டு அவங்க தலையாட்டுறாங்க. ஆ ஓகே அப்படின்னு Gopi சொல்றாரு. ஆ மூவி ஒர்க் எல்லாம் எப்படி போகுது எழில் அப்படின்னு Raadhika கேட்க, ஆ சூப்பரா போகுதுங்க அப்படின்னு எழில் சொல்றாரு. டேய் ப்ரொடியூசர் இதெல்லாம் குடுக்கறாரான்னு பணம் குடுக்கறாரான்ற மாதிரி கேக்குறாரு Gopi. இல்லன்னா சொல்லு நான் வந்து பேசுறேன்டான்னு Gopi சொல்ல, ஆ அதெல்லாம் குடுக்கறாரு அப்படின்னு எழில் சொல்றாரு. சரி உன்னோட வீடெல்லாம் எப்படி இருக்குன்னு Gopi கேட்க, நல்லாதான் இருக்குங்கிறாரு எழில். இல்ல நான் ஏன் கேக்குறேன்னா, இல்ல உங்ககிட்ட என்ன கேக்குறது அமிர்தா, அந்த வீடு உங்களுக்கு வசதியா இருக்காமா, கம்ஃபர்டபுளா இருக்கான்னு கேக்குறாரு Gopi. நாங்க 3 பேரும் தானே, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல அப்படின்னு அமிர்தா சொல்ல, நீ ரொம்ப நல்லவ அதனால அப்படிதான் சொல்லுவ அப்படிங்கிற Gopi எழில் கிட்ட திரும்பி, எழில் இது உன் வீடுடா, எல்லாருமே இங்கேயே தங்கணும், நீ அமிர்தா நிலா பாப்பா இங்க இருந்தா எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கும்டா, அதான் நீ படம் ஆரம்பிச்சிட்டல்ல, நாளைக்கே வீட்டை காலி பண்ணிட்டு எல்லாரும் இங்க வந்துருங்கடா அப்படின்னு Gopi சொல்ல, எழில் அம்மாவை பாக்குறாரு. அப்படிலாம் அவசர அவசரமா வர வேண்டாம் எழிலு, நீ ஒரு நோக்கத்தோட வெளியில போயிருக்க, அந்த நோக்கம் நிறைவேறினதுக்கு அப்புறம் நீங்க வந்தா போதும் அப்படின்னு பாக்யா சொல்ல சரின்ற மாதிரி தலையாற்றாரு எழிலு. எதுக்கு நடந்து முடிஞ்ச சண்டைய பத்தி இப்ப பேசணும், அதான் படம் பண்ண ஆரம்பிச்சுட்டா நல்லா போயிட்டு இருக்கு, வந்துடட்டுமேங்கிறாரு Gopi. ஆரம்பிக்க தானே செஞ்சிருக்கேன், முடிச்சிட்டு நான் வர்றேன் அப்படின்னு எழில் சொல்ல, நீதான் ரொம்ப பிடிவாதக்காரனாச்சே, வீட்டுல நீ ஒருத்தன் தான் தைரியமா என் கூட எப்பவுமே ஆர்கியூ பண்றவன், சண்டை போடுவ, நீ இல்லாம ஒரு மாதிரியா இருக்கு, ரொம்ப லோன்லியா இருக்கு, என்டர்டெயின்மெண்டே இல்லடா அப்படின்னு Gopi சொல்ல, எழிலும் பாக்யாவும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. Raadhika உனக்கு தெரியாதுல்ல, எழில் என் கூட எல்லா விஷயத்துக்கும் ஆர்கியூ பண்ணுவான், சண்டை போடுவான், ஆனா மனசு ஃபுல்லா பாசம் இருக்கு அப்படிங்கிற Gopi எழிலோட கைய புடிச்சு, எழில் உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன் அப்படின்னு சொல்ல சரின்ற மாதிரி தலையாற்றாரு எழில். ரெண்டு பேரையும் பார்த்து ஸ்மைல் பண்ற Raadhika, மயூ நீ வா உனக்கு நான் சாப்பாடு கொடுக்குறேங்கிறாங்க. மயூ திருதிருன்னு முழிக்க, நான் மயூவுக்கும் சேர்த்துதான் சமைச்சிருக்கேன், மயூ எங்க கூடயே சாப்பிடட்டும் அப்படின்னு பாக்யா சொல்ல, நானே சமைச்சிடுறேனேங்கிறாங்க Raadhika. இருக்கட்டுங்கன்னு பாக்யா சொல்ல மயூ சிரிக்கிறாங்க.
இனிமே மயுவுக்கு சமைக்காதீங்க, உங்களுக்கு தினம் தினம் சிரமம் கொடுக்க எனக்கு ஒரு மாதிரியா இருக்குங்கிறாங்க Raadhika. இதுல என்ன சிரமம் இருக்கு, அவளுக்கு பிடிச்சதை தான் செஞ்சிருக்கேன், அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கிறாங்க பாக்யா. மயு நீ வா, கொஞ்ச நேரம் என் கூட இருங்கிறாங்க Raadhika. ஏய் மயு உட்காரு. Raadhika குழந்தை இருக்கட்டுமே, நாங்கெல்லாம் பேசிட்டு இருக்கோம்ல அப்படின்னு Gopi சொல்ல, இல்ல நீங்க எல்லாம் பேசுங்க, நீ வான்னு சொல்ல மயு எழுந்து போறாங்க. மயு எழுந்து Raadhika வோட ரெண்டு பேரும் கிச்சனுக்கு போக அந்த இடத்துல அமிர்தா வந்து உட்கார்றாங்க. Raadhika கிச்சன்ல இருந்து ஹால பாக்க எல்லாரும் சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. நைட்டு பெட்ரூம்ல மயு தூங்கிட்டு இருக்காங்க. பாக்யா போன்ல உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. மெனுவை குரூப்ல போட்டிருக்கேன். ஆஹா இந்த வாரம் எதையுமே மாத்தல, எல்லாம் அடுத்த வாரம் தான். நீ பாத்துக்கோ சரியா, ஏதாவது சந்தேகம் இருந்தா எனக்கு போன் பண்ணு. சரி சரி ஓகே அப்படின்னு பேசிட்டு போனை வைக்கிற பாக்யா திரும்பி பார்க்க மயு முழிச்சிருக்காங்க. சாரி மயு, தூங்க விடாம போன் பேசிட்டே இருக்கேன், டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்னு பாக்யா கேட்க, இல்ல ஆன்ட்டி எனக்கு தூக்கமே வரலன்னு எழுந்து உட்கார்றாங்க மயு. ஏண்டான்னு பாக்யா கேட்க, நான் மம்மிய பத்தி யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு மயு சொல்ல, என்ன யோசிக்கிறேன்னு கேக்குறாங்க பாக்யா. முன்னாடி எல்லாம் மம்மி ரொம்ப ஜாலியா இருப்பாங்க, இங்க வந்த பிறகு ரொம்ப சைலண்ட் ஆயிட்டாங்க, வீட்டுல நடக்கிற இஷ்யூவாலதான் இப்படி ஆயிட்டாங்க அப்படின்னு மயு சொல்ல, லைஃப் அப்படிதான்டா, நம்ம சந்தோஷமா இருப்போம், நம்ம எதிர்பார்க்காத சில விஷயங்கள் நடக்கும், கொஞ்ச நாள்ல எல்லாம் சரியாயிடும். இந்த மாதிரி டைம்ல தான் நீ அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கணும், அவங்களுக்கு நிறைய நிறைய அன்பை கொடுக்கணும் அப்படின்னு பாக்யா சொல்ல, அப்ப மம்மி சரியாயிடுவாங்களா அப்படின்னு ஆர்வமா மயு கேட்க, கண்டிப்பா சரியாயிடுவாங்க அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. கதவு தட்டுற சத்தம் கேக்குது. நான் பாக்குறேன் அப்படிங்கிற பாக்யா லைட்டா போட்டு கதவை திறக்க Raadhika வர்றாங்க. வாங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, தூங்கி இருப்பீங்களோன்னு நினைச்சுக்கிட்டே வந்தேன் அப்படின்னு Raadhika சொல்ல, எங்க தூங்குறது, தினமும் இப்படிதான், நேரம் போறதே தெரியாம நாங்க கதை பேசிக்கிட்டே இருப்போம் அப்படின்னு பாக்யா சொல்ல, மயுவை இன்னைக்கு நான் என் கூட தூங்க வச்சுக்கிட்டுமா அப்படின்னு Raadhika கேக்குறாங்க. ஏன்னு பாக்யா கேட்க, இல்ல தினமும் இங்கேயே தூங்குறா, உங்களுக்கு தொந்தரவா இருக்குமேன்னு தான் அப்படின்னு Raadhika சொல்ல, இதுல என்னங்க தொந்தரவு, எனக்கும் மயுவுக்கும் பேசுறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு, நாங்க ஜாலியா தான் இருக்கோம். என்ன மயு அப்படின்னு பாக்யா கேட்க, ஆமா மம்மி அப்படின்னு மயு சொல்றாங்க. இன்னைக்கு ஒரு நாள் என் கூட தூங்கு, நாளைக்கு இங்க வரலாம் அப்படின்னு Raadhika சொல்ல, வேண்டாம் ஆன்ட்டியோடய தூங்குறேங்கிறாங்க மயு. மயுவே சொல்லிட்டா, அவ இங்கேயே இருக்கட்டுமே, நீங்க பயப்பட வேண்டாம், நான் மயுவை நல்லா தான் பாத்துப்பேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, அதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்ல, இது ஒரு பழக்கமாயிட வேண்டாமேன்னு தான் நினைச்சேன் அப்படின்னு Raadhika சொல்ல, மயு கூட இருக்கிறது எனக்கும் நல்லா தான் இருக்கு, இருக்கட்டுமேனு பாக்யா சொல்ல, குட் நைட் அப்படின்னு பாக்யாவுக்கு சொல்லிட்டு குட் நைட் மயுங்கிறாங்க Raadhika. Raadhika திரும்ப மம்மி வெயிட் பண்ணுங்கன்னு மயு எந்திரிச்சு பக்கத்துல வந்து Raadhika வை ஹக் பண்ணி அவங்க கன்னத்துல ஒரு முத்தம் கொடுக்குறாங்க. சந்தோஷமா சிரிக்கிற Raadhika வும் மகளோட நெத்தியில முத்தம் கொடுக்குறாங்க. குட் நைட் மம்மி அப்படின்னு மயு சிரிச்சுக்கிட்டே சொல்ல, குட் நைட், நல்லா தூங்கு அப்படின்னு கன்னத்துல தட்டி கொடுத்துக்கிட்டு போயிட்டு வரேன்ற மாதிரி பாக்யாட்ட தலையாட்டுறாங்க Raadhika. சரி தூங்கலாமா அப்படின்னு பாக்யா கேட்க மயு அவங்க இடத்துக்கு வராங்க. Raadhika அவங்க ரூமுக்கு வர்றாங்க. Gopi இல்ல, தண்ணி பிடிக்கலான்னு கீழே வர்றாங்க. நால்வர் கூட்டணி டிவி பார்த்துட்டு பயங்கர அலப்பறை பண்ணிட்டு இருக்காங்க. டிவில ஒரு மூவிய பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு மாட்டுவான் மாட்ட மாட்டான் நான் சொல்றேன் பாருங்க. அது எப்படிப்பா சொல்றீங்க? ஏய் இருங்கடா, டிவி சத்தத்தை விட உங்க சத்தம் தான் அதிகமா இருக்கு, கொஞ்சம் அமைதியா படத்தை பாருங்கன்னு ஈஸ்வரியோட வாய்ஸ் அலகலப்பா போயிட்டு இருக்கு. பாப்கார்னை வறுத்து வச்சுட்டு வாயில கொமிக்கிட்டு இருக்காங்க. டேடி இடிக்க போது ஓரமான இல்ல ஓரமான இல்லன்னு Gopi சொல்ல, டேடி டேடி அது மூவி டேடி அப்படின்னு Iniya சொல்ல, ஏய் டிவி சத்தத்தை விட உங்க சத்தம் தான் ஜாஸ்தியா இருக்கு, கொஞ்சம் அமைதியா படத்தை பார்க்க விடுங்க அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, செழியன் Iniya Gopi எல்லாரும் நிறைய பாப்கார்ன் அள்ளி வாயில கொட்டிக்கிட்டு ஆன்னு மொழியை விரிச்சு பாத்துட்டு இருக்காங்க. 4 பேரும் ஒருத்தர் கையில இருந்து ஒருத்தர் பாப்கார்னை புடுங்கி சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமா சிரிச்சிட்டு ரொம்ப ரசிச்சு மூவி பாக்குறத Raadhika நின்னு பாத்துட்டு இருக்காங்க. கிச்சனுக்குள்ள போறவங்க லைட்ட போட Gopi அங்க Raadhika இருக்கத பாக்குறாரு. அவரு எந்திரிக்க போக, டாடி படம் பார்க்காம எங்க போறீங்கன்னு Iniya கேக்குறாங்க. ஒரு நிமிஷம்டா, பாட்டு தானே, இதோ வந்துடுறேன், ஒரு நிமிஷம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு Gopi எழுந்து போறாரு. Iniya பாரு அந்த Dress நல்லா இருக்குல்ல, அந்த பொண்ணு போட்டிருக்கிறதுன்னு ஈஸ்வரி இனியாட்ட சொல்லிட்டு இருக்காங்க. தண்ணி புடிச்சிட்டு இருக்க Raadhika கிட்ட வந்து, ஏய் இவ்வளவு நேரம் ஆச்சு நீ இன்னும் தூங்கலையான்னு கேக்குறாரு Gopi. தூங்கணும், உங்களுக்கு தூக்கம் வரலன்னு Raadhika கேட்க, ஆ இல்ல இல்ல Raadhika, இப்பதான் படம் பாதி முடிஞ்சிருக்கு, முடியறதுக்கு எப்படியும் ஒரு 1.5 hours ஆயிடும், பிளீஸ் எனக்காக வெயிட் பண்ணாத, நீ போய் தூங்கிடுங்கிறாரு Gopi. எங்களுக்கு தூக்கம் வரலன்னா இன்ஃபேக்ட் இன்னொரு படம் பார்த்தாலும் பாப்போம், நிறைய டைம்ஸ் ஃபுல் நைட்டும் படம் பார்த்திருக்கோம், ஓகே அப்படின்னு Gopi சொல்ல, ஓகே கோபிங்கிறாங்க Radhika. Okay baby good night அப்படின்னு Gopi கிளம்ப குட் நைட்டுங்கிறாங்க Raadhika. மறுபடியும் கிச்சன் வாசப்படியில வந்து அவங்க 4 பேரையுமே பாத்துட்டு இருக்காங்க Raadhika. ஏய் அங்க பாரேன் அப்படின்னு பக்கத்துல உட்கார்ந்துருக்க பையன்கிட்ட சொல்லி, Gopi ரொம்ப நாள் ஆச்சுல்ல நம்ம எல்லாரும் இப்படி உட்கார்ந்து படம் பார்த்து அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, ஆமாமான்னு அம்மாவை தோளோட அணைச்சுக்கிறாரு Gopi. இப்படி அம்மாவுக்கு பாப்கார்ன் ஊட்டி விடுறாரு. இப்படி ஒன்னா இருக்கிறதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு Gopi அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, நிஜமா சொல்றேன் இவ்வளவு சந்தோஷமா இருந்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு Gopi சொல்ல, ஓரக்கண்ல Raadhika வை பாத்துக்கிட்டே ஆ அப்படி சொல்லுடா அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்காங்க. Raadhika கிச்சன் லைட் ஆஃப் பண்ணிட்டு படியேறி மாடிக்கு போறத வன்மத்தோட பாத்துட்டு இருக்காங்க ஈஸ்வரி. Raadhika கண்ணுல இருந்து மறைஞ்ச உடனே நக்கலா ஒரு சிரிப்பு சிரிச்சுக்கிறாங்க. ரூமுக்கு வர்ற Raadhika தூங்காம எதை யோசனையா பெட்ல உட்கார்ந்து இருக்காங்க. மறுநாள் பொழுது விடியுது. கிச்சன்ல ஈஸ்வரி உட்கார்ந்து இருக்க பாக்யா அடுப்புல ஏதோ செஞ்சுட்டு இருக்காங்க. Raadhika உள்ளர வர்றாங்க. பாக்யா நான் காஃபி போட்டுக்கிட்டுமான்னு Raadhika கேட்க, ஆ நான் பால் காய்ச்சிட்டேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நான் போட்டு முடிச்சிடுறேங்கிறாங்க. பொறுமையாவே போடுங்க நான் வெயிட் பண்றேன் அப்படின்னு Raadhika சொல்ல, ம் அப்படின்னு திரும்புறாங்க பாக்யா. Gopi ரொம்ப ரசிச்சு படத்தை பார்த்தான். சின்ன குழந்தை மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருந்தான். வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும்னு பெரியவங்க சொல்லுவாங்கல்ல, அது உண்மைதான் அப்படின்னு Raadhika வை பாத்துக்கிட்டே வெறுப்பேத்துற மாதிரி பேசுறாங்க ஈஸ்வரி. இப்ப மட்டும் கோபியோட பிபிய செக் பண்ணி பார்த்தோம்னா கடகடன்னு குறைஞ்சிருக்கும், சுகரும் அதே மாதிரி நல்லா குறைஞ்சிருக்கும் அப்படின்னு ஈஸ்வரி ரொம்ப சந்தோஷமா சொல்லிட்டு இருக்க, சுகரும் பிபியும் ரொம்ப குறைஞ்சாலும் அதுவும் தப்புதான் அத்த அப்படின்னு பாக்யா சொல்ல, ஐயோ அந்த குறையறது இல்ல, சரியா இருக்கும்னு நான் சொல்றேன். எல்லா நோய்க்குமே சந்தோஷமான வாழ்க்கை தான் ஒரே மருந்து. அவனோட இதயம் கூட இப்ப சரியா வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கும், இனிமே அவனுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க, இந்தாங்க அத்தைன்னு காஃபியை கொண்டு வந்து குடுக்குறாங்க பாக்யா.
நான் சொன்னது உனக்கு கேட்டுச்சா? Gopi உன் கூட இருந்ததுதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். எங்க கூட வந்துட்டான்ல, இப்ப எப்படி இருக்கான்னு பாரு, இனிமே எப்படி இருக்க போறான்னு பாரு அப்படின்னு Raadhika வை நேரடியா மட்டம் தட்டுறாங்க ஈஸ்வரி. அத்தை, குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் எல்லாருக்குமே சில வியாதிகள் வரதான் செய்யும். அப்படிதான் உங்க பையனுக்கும் வந்திருக்கு. அதுக்கு எதுக்கு இப்ப தேவையில்லாம Raadhika வை பிளேம் பண்றீங்க அப்படின்னு பாக்யா கேக்குறாங்க. மனசு நல்லா இருந்தாதான் உடம்பு நல்லா இருக்கும். அந்த மனசு நல்லா இருக்கணும்னா நாம இருக்கிற இடம் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க, நீங்க என்னமோ பேசுங்கன்ற மாதிரி வேலையை பார்த்துட்டு இருக்காங்க Raadhika. அம்மா குட் மார்னிங்மா அப்படிங்கிற Gopi ஈஸ்வரிக்கு எதிர்த்தால உட்கார, குட் மார்னிங் டா, இப்பதான் எழுந்தியா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமாமா, லேட்டா தூங்கினேல்ல அதுதான் அப்படின்னு Gopi சொல்ல, நல்லா தூங்குனியா அப்படின்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. நல்லா நிம்மதியா தூங்குனேமா அப்படின்னு Gopi சொல்ல, இந்த காஃபிய குடின்னு பாக்யா கொடுத்த காஃபிய நீட்டுறாங்க ஈஸ்வரி. காஃபிய வாங்கிக்கிற Gopi, Raadhika நைஸ், அதுக்குள்ள ப்ரிப்பேர் பண்ணிட்ட, நைஸ் அப்படின்னு சொல்லிட்டு குடிக்க போறாரு. பாக்யா டென்ஷன் ஆகி முறைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு சிப் குடிச்ச Gopi, ஃபென்டாஸ்டிக், ஏய் Raadhika நீ போட்டியா இந்த காஃபி? வாவ் ஆசம் மேன், செம்ம, இவ்வளவு டேஸ்டா இருக்கு. ஏய் அதுக்காக நீ இவ்வளவு நாள் கெட்ட காஃபி கொடுத்தேன்னு சொல்லல, ஆனா இன்னைக்கு காஃபி பேஷ் பேஷ் ரொம்ப நல்லா இருக்கு. Thank you once again, thank you. பா இதோ வந்துடுறேமான்னு காஃபி கப்போட ஹாலுக்கு போறாரு Gopi. பாக்யா ஒரு மனநிலையிலே Raadhika ஒரு மனநிலையிலே இத பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஈஸ்வரி நக்கலா ஒரு பார்வை பாக்குறாங்க Raadhika வை. Raadhika வெறுத்து போய் அங்கிருந்து போறத பாருங்கிறாங்க ஈஸ்வரி. காலையிலேயே எதுக்கு அவங்கள அப்செட் பண்றீங்க நீங்க அப்படின்னு பாக்யா கேட்க, அதுல உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. அவங்கதான் உங்க பையனுக்கு காஃபி போடுறாங்கல்ல, அப்புறம் இந்த காஃபி ஏன் கொடுத்தீங்க அவருக்கு அப்படின்னு பாக்யா கேக்குறாங்க. அதுதான் அவ காஃபி நல்லா இல்லைன்னு Gopi யே சொல்லிட்டானே அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அப்ப நீங்க காஃபி போட்டு கொடுங்க, எதுக்கு நான் போட்டு கொடுத்த காஃபி அவருக்கு கொடுத்தீங்க அப்படின்னு கோவமா பாக்யா கேட்க, உன் கூட அத்தனை வருஷமா குடும்பம் நடத்தி இருக்கான், அவனுக்கு ஒரு கிளாஸ் காஃபி கூட கொடுக்க மாட்டியா நீ அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அவரு வாழ்க்கை நடத்தின கதையெல்லாம் சொல்லி என்னைய அப்செட் பண்ணாதீங்க, மறுபடியும் நான் சொல்றேன், அவரும் அவர் குடும்பமும் தங்குறதுக்கு மட்டும்தான் நான் இடம் கொடுத்திருக்கேன், சமைச்சு போடுறேன்னு எந்த இடத்துலயும் நான் சொல்லவே இல்ல. என்னால உங்க பையனுக்கு ஒரு சுடுதண்ணி கூட வச்சு கொடுக்க முடியாது. இனிமேலும் நான் சமைச்சதை எடுத்து கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்காத அத்தை. எப்ப பார்த்தாலும் Raadhika வை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க. Raadhika உங்க பையன் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்ட பொண்ணு, அதுக்கான மரியாதையை கொஞ்சமாவது கொடுங்க அப்படின்னு பாக்யா கோவமா சொல்றாங்க. உன்னை பத்தி சொன்னியா, Gopi க்கு சமைச்சு போட மாட்டேன்னு சொன்னியா, அத்தோட நிறுத்திக்க. Raadhika கிட்ட நான் எப்படி நடந்துக்கணும்னு நீ எனக்கு சொல்லி கொடுக்காத, அவளுக்கு மரியாதை ஒண்ணுதான் குறைச்சல் அப்படிங்கிற ஈஸ்வரி அங்கிருந்து கோபமா போக, இதுக்கு என்னதான் பண்ணி தொலைக்கிறதுன்ற மாதிரி பாத்துட்டு இருக்காங்க பாக்யா. மீதி என்ன நடக்குதுங்கறத நாளைக்கு பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.